முருகனே துணை. திருவெம்பாவை பாசுரப்பாடல் 15 பொருள் விளக்கம். ஓரொரு கால் எம்பெருமான் என்றென்றே நம் பெருமான் சீரொரு கால் வாய் ஓவாள் சித்தம் களிகூர நீரொரு கால் ஓவர் நெடுந்தாரை கண்களிப்ப பாரொரு கால் வந்து அனையாள் விண்ணோரை தான் பணியாள் பேரருக்கு இங்ஙனே பித்தொருவர் ஆமாறும் ஆரொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்தாள் பார் உருவ பூண்முலையீர் வாயார நாம் பாடி ஏர் உருவ பூம்புனல் பாய்ந்தாடேலோர் எம்பாவாய். பொருள்: அழகிய மார்பகசையும் ஆபரணங்களையும் அணிந்த பெண்களே, நம் தோழி எம்பெருமானை என்று சிவனை ஒவ்வொரு நேரமும் அழைப்பாள். அவரது சிறப்புகளை நிறுத்தாமல் பேசுவாள். மனம் மகிழ இவ்வாறு அவள் அவரது சிறப்புகளை பேசுவதால் கண்களில் கண்ணீர் தாரத்தாரையாக பெருகும். அந்த பக்தி பரவச உலகில் இருந்து அவளால் இந்த பூமிக்கு மீண்டும் வரவே இயலாத நிலை ஏற்படும். அவள் விண்ணில் இருந்து எந்த தேவன் வந்தாலும் வணங்க மாட்டாள். சிவபெருமான் மட்டுமே தனது தெய்வம் என்ற நிலையில் பித்து பிடித்து நிற்பாள். அவளே போலவே நம்மையும் ஆட்கொள்ள காத்திருக்கும் வித்தகனான சிவனின் தாள் பணிந்து பாடுவோம். பூக்கள் நிறைந்த கலப்பை வடிவிலான குளத்தில் பாய்ந்து நீராடுவோம். விளக்கம்: மாணிக்க வாசகர் சிவலோகத்துக்கே சென்று விட்டதாகவும் தன்னை நந்தியாக பாலித்து அங்கேயே தங்கியிருப்பதாக கற்பனை செய்து பாடியது இப்பாடல். நாளை திருவெம்பாவை பாசுரப்பாடல் 16இல் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.